கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, ஆராதனை, கர்த்தரை தொழுது கொள்வதின் முக்கியத்துவம் என்ன? எஸ்றா மூன்றாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை நாம் வாசிக்கலாம். இஸ்ரவேல் புத்திரர் பட்டணங்களிலே குடியேறி ஏழாம் மாதமான போது ஜனங்கள் ஏகோபித்து எருசலேமிலே கூடினார்கள். அப்பொழுது யோசதாக்கின் குமாரனாகிய யெசுவாவும் அவன் சகோதரராகிய ஆசாரியரும் செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேலும் அவன் சகோதரரும் எழும்பி தேவனுடைய மனிதனாகிய மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி சர்வாங்க தகன பலிகளை பலியிடும்படிக்கு இஸ்ரவேலுடைய தேவனின் பலிபீடத்தை கட்டினார்கள். இந்த மூன்றாம் அதிகாரத்திலே இஸ்ரவேலின் மக்கள் தலைவர்களும் எருசலேமுக்கு வந்தாயிற்று. அவர்கள் எருசலேமிலே வந்து தஞ்சம் புகுந்து அங்கே அவங்க செட்டில் ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஏழு மாதம் ஆயிடுச்சு. இப்போ அவங்க ஆலயத்தை கட்ட வேண்டும். அந்த ஆலயத்தை கட்ட வேண்டும் என்ற செயலை எதில் தொடங்குறாங்க அப்படின்னா, தேவனுடைய மனிதனாகிய மோசே, அதாவது கர்த்தரால் அனுப்பப்பட்ட மனிதனாகிய மோசே, அவர் மூலமாக கொடுக்கப்பட்ட கடவுளுடைய நியாயப்பிரமாணம், அந்த நியாயப்பிரமாணம் என்ன சொல்கிறதோ அதன்படி சர்வாங்க தகன பலிகள் இடும்படிக்கு இஸ்ரவேலின் தேவனின் பலிபீடத்தை கட்டினார்கள். முதல் காரியம் அவங்க செய்யறது பலிபீடம் கட்டுறாங்க. ஏன் பலிபீடம் கட்டுறாங்கன்னா, அவர்கள் தேவனை தொழுது கொள்ள வேண்டும், கடவுளை ஆராதிக்க வேண்டும். நம்ம உயிர் வாழ்றதே கடவுளை தொழுது கொள்வதற்காகவும் அவரை ஆராதித்து மகிமைப்படுத்துவதற்காகவும் தான். இப்போ ஆராதனை என்று சொல்லும்போது இன்னைக்கு மனசுல தோணுனதெல்லாம் செய்யறது தான் ஆராதனை அப்படிங்கிற மாதிரி வந்துருச்சு. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தை ஆட்டி படைக்கின்ற ஒரு காரியம் ஆராதனை. ஆராதனையின் பேரில் சினிமா பாடல்களை பாடுவது, அதுக்கு ஒரு விளக்கம் கொடுப்பது, அப்புறம் ஆராதனைங்கிற பேரில் குத்தாட்டம் போட்டு ஆடிக்கிட்டு அதுக்கும் இயேசு கிறிஸ்து இப்படிப்பட்டவர் தான் சொல்லி ஒரு நாலஞ்சு வசனத்தை எடுத்து கூடவே தாவீதையும் சேர்த்துக்குவாங்க. தாவீது ஆடினாரு, ஆகையினால நாங்களும் ஆடுறோம், சந்தோஷமா இருக்கிறவங்க ஆடுவாங்க, தாவீது தாவீது ஆடுவான், சவுல் ஆட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய செயல்களை நியாயப்படுத்தி கொண்டு ஆராதனைகளை கேலி கூத்தாக ஆக்கி கொண்டும் கொண்டிருக்கும் பலர். இப்படி இன்றைக்கு இந்த ஆராதனை நடத்தும் நாயகர்கள் இல்லையா, ஹீரோஸ் ஆஃப் வர்ஷிப் லீடிங், அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் நம்ம பார்க்குறப்போ there is no transformation. அவர்களுக்குள்ளாக வேத அறிவு மிகவும் குறைவாக காணப்படுவதும், கிறிஸ்தவ அனுபவங்கள் சாட்சிகளை அவர்கள் பின்பற்றாமல் இருப்பதும், தெய்வ மனிதர்களை, மூத்த ஊழியர்களை தரக்குறைவாக பேசி அவர்களுடைய போதனைகளை இழிவுபடுத்துவது, அவர்களுடைய கண்டிப்புகளை எதிர்த்து பேசுவது என்று இன்றைக்கு நாங்கள் ஆராதனை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி கடவுளுக்கு விரோதமான பல காரியங்களிலே ஈடுபடுகிறார்கள். பிரியமானவர்களே, ஆராதனை என்பது எப்படி இருக்கணும் பாருங்க. இங்கே மோசேயின் நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிறபடி சர்வாங்க தகன பலிகளை பலியிடும்படிக்காக.
இப்போ ஆராதனை என்பது பரிசுத்த வேதாகமத்தின் தேவன் பரிசுத்த வேதாகமத்திலே தான் எவ்வாறு பரிசுத்தமாக ஆராதிக்கப்பட வேண்டும், தொழுது கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறாரோ அதன்படி மட்டும்தான் கிறிஸ்தவ ஆராதனைகள் அமைய வேண்டும். ஏன்னா இன்னைக்கு கலாச்சாரம், பாரம்பரியம், பல மதங்களிலிருந்து ரட்சிக்கப்பட்டு கிறிஸ்தவத்துக்குள்ளாக வந்தவங்க கொண்டு வருகின்ற பல மத சடங்காச்சாரங்கள் என்று கிறிஸ்தவ ஆராதனைகளும் வாழ்க்கை முறையும் முற்றிலுமாக வேதத்திற்கு முரணானதாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஸோ ஒரு நல்ல ஒரு தொடக்கம் வேணும் என்றால் நம்முடைய ஆராதனைகள் வேத வசனத்தை மையமாக கொண்டிருக்க வேண்டும். அப்படிப்பட்ட வேத வசனத்தை மையமாக கொண்ட ஆராதனை தான் எழுப்புதலை உருவாக்கும், மாற்றத்தை உருவாக்கும், தேவனுடைய ஜனத்தை கட்டி எழுப்பும். இல்லை என்றால் பொதுவாக பல ஆராதனைகள் எப்படிப்பட்ட ஆராதனைகளாக இருக்கிறது என்றால், ஒவ்வொருவரும் என்ன பாவம் ப வேணாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கலாம். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை சபை சபை கூடி வரும்போது, ஆலயத்துக்கு வரும்போது அங்கே வந்து பாட்டு பாடி கூச்சல் போட்டு கண்ணீர் விட்டு ஒரு ரிலாக்ஸேஷன். ஏன்னா இன்றைக்கி நிறைய சபைகள் எப்படி மாறிவிட்டது என்றால், அந்த வீக்கெண்டுக்கு பப்ஸுக்கு போவாங்க இல்லையா, குடிக்கிறதுக்காக, ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருக்கிறதுக்காக போவாங்க இல்லையா, அப்படிதான் சபை வந்து மாறிடுச்சா. இங்கே போயிட்டு வந்தால் மனசுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக இருக்குப்பா. அது என்ன ரிலாக்ஸ்டாக இருக்குது, என்ன அனுதின ஓட்டத்திலிருந்து கொஞ்சம் மாறுதல், அங்கே போய் கொஞ்சம் பாட்டு பாடி சிரித்து சந்தோஷமாக இருந்துட்டு வந்துடுறோம். வேத வசனம் நமக்குள்ளாக போகிறதா? அந்த வேத வசனம் நம்முடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடுகிறதா? அந்த வேத வசனம், பவுல் சொல்றார் ரோமர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களிலே, இந்த உலக மனிதர்களுக்கு ஏற்றவாறு நாம் வாழாமல், இந்த உலகம் ஓடுகிறது போல நாம் ஓடாமல், நம்மை கர்த்தருக்கென்று, கர்த்தருடைய திருவார்த்தையின்படி கர்த்தருக்கென்று ஜீவ பலியாய் அர்ப்பணித்து நம்முடைய ஆசைகளையும் இச்சைகளையும் துறந்து கடவுளுடைய சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவதுதான் புத்தியுள்ள ஆராதனை என்று பவுல் கூறுகிறார். இப்ப இந்த ஆராதனை எப்ப நடக்குங்க? தேவனுடைய வசனம் எங்கே பிரசங்கிக்கப்படுகிறதோ, கர்த்தருடைய வசனம் எங்கே மக்கள் உள்ளத்திலே ஆழமாக விதைக்கப்படுகிறதோ, அந்த வேத வசனத்தின்படி வாழ தங்களை மனிதர்கள் எங்கே அர்ப்பணிக்கிறார்களோ அங்கதான் அந்த மெய்யான ஆராதனை நடைபெறுது. மற்றபடி கூத்தும் கும்மாளமும் நிலைச்சிருக்காதுங்க. அந்த கூத்தையும் கும்மாளத்தையும் ஊக்கப்படுத்துகிற மனிதர்கள் சினிமா பட ஹீரோஸும் போல வருவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க ஃபேட் ஆகி போயிடுவாங்க. ஆனால் கர்த்தருடைய வேதத்தின்படி ஏறெடுக்கப்படுகின்ற ஆராதனையும் தொழுகையும் நிலைத்திருக்கும். அது மெய்யான மாற்றத்தையும் எழுப்புதலையும் நம்முடைய வாழ்விலே கொண்டு வரும். எனவே இன்றைக்கு காணப்படுகின்ற இந்த போலியான ஆராதனை கலாச்சாரத்தை விட்டு விலகி வேதத்தை போதித்து வேதத்தின்படி வாழ நமக்கு கற்றுக் கொடுக்கும் சபைகளிலே தேவனை ஆராதிக்க நம்ம கற்றுக்கொள்வோம். அதுவே புத்தி உள்ளது, அதுவே கர்த்தருக்கு பிரியமானது. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.